கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கணபதிங்கிற லொகேஷன்ல 10 ரூபாய்க்கு தோசை, சப்பாத்தி, 2 இட்லி, உப்புமா, பொங்கல், ஒரு வடை, தக்காளி ரைஸ், சாம்பார், தேங்காய் சட்னி, புதினா சட்னி, குருமா, சாம்பார் வடை, தயிர் வடை, கூடவே ஃப்ரூட் மிக்சர். எவ்வளவு ஆச்சரியமா இருக்குல்ல.
இது கூடவே மத்தியானம் 35 ரூபாய்க்கு முழு சாப்பாட்டோட குழம்பு, பொரியல், ரசம், மோர், ஊறுகாய்ன்னு கொடுத்துட்டு இருக்காங்க.
10 ரூபாய்ங்கிறது வந்து மற்றவங்கள விட கம்மியாக கொடுக்கணும். 10 ரூபான்னா 3 ஐட்டம் 4 ஐட்டம் எவ்வளோ பிரியமோ அவ்வளோ வாங்கி சாப்பிடலாம். அதுக்காக எல்லாமே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் 5 மணி வரைக்கும் வந்தால் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைச்சிட்டே இருக்குங்க.
விலை கம்மியா இருக்கே, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா ஃபுட்டையும் டேஸ்ட் பண்ணோம். இதோட குவாலிட்டி, குவான்டிட்டி பெரிய ரெஸ்டாரண்டே போட்டி போற அளவுக்கு இருந்துச்சுங்க. லாப நோக்கத்தோட செய்யாம சேவை மனப்பான்மையோட செய்யக்கூடிய இந்த மாதிரி மக்களை நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். சோ மறக்காம இந்த ரீலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு யார் யாரெல்லாம் போறீங்களோ அவங்கள கமெண்ட் பாக்ஸ்ல டேக் பண்ணி விட்டுருங்க.
நான் ஒரு செக் ஒரு 2000 ருபீஸ்க்கு ஒரு செக்கு கொடுத்துருக்கிறேன்.
Great, great.
சர்வீஸ்க்கும்.